எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எங்கேயாவது வெளியில் எமர்ஜென்சியில் எங்கேயாவது வெளியில் கிளம்பும்போதோ இல்லை ஏதாவது ஊருக்கு போகும்போதோ நம்ம ATM மறந்து விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளால் இப்போ அமௌண்ட் பணம் எடுக்க முடியாது. வேறு ஏதாவது நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அதர் ஏடிஎம்மில் போயிட்டு பேமெண்ட் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கான எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஏதாவது சார்ஜஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இனிமேல் இல்லாமல், அதாவது நம்ம ஏடிஎம்மில் நம்ம எந்த ஏடிஎம்மில் வேணாலும் பணம் எடுக்கலாம், நம்மளுக்கு எந்த சார்ஜஸும் ஆகாது. அதாவது நம்ம ஜிபே ஃபோன்பே ஃபோனில் யூஸ் பண்ணுறது மூலிமா நம்ம இப்போ ஏடிஎம்லேயே ஸ்கேனர் ஆப்ஷன் இருக்குது. அந்த ஸ்கேனர் மூலிமா நம்மளே பேமெண்ட் எடுத்துக்கலாம். நம்ம எந்த ஏடிஎம்மில் வேணாலும் scan பண்ணி பேமெண்ட் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு எந்த ஒரு சார்ஜஸுமே ஆகாது. நம்ம ATM கையில் வச்சுருக்கணுன்றது தேவை கிடையாது. ஃபோன் இருந்தால் போதும். ஜிபே ஃபோன்பே மூலியமாகவே நம்ம ஏடிஎம் மிஷின்லேருந்தே பேமெண்ட் எடுத்துக்கலாம். ஓகே, அது எப்படி இப்போ எப்படி எடுக்கிறதுன்ட்டு சொல்லிட்டு லைவ் இப்போ நாம் அது டைரெக்டாக எப்படி எடுக்கிறதுன்றது நான் இப்போ உங்கள் முன்னாடி போட்டு காமிக்கிறேன், அதை பாருங்கள். இப்போ பாருங்கள், ATM மானிட்டரில் பாருங்கள், fresh care for cardless transaction பாட்டமில் இருக்குது பாருங்கள், ப்ளூ கலர் பாக்ஸ் மாதிரி, அதை டச் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று இருக்கு இல்லையா, கார்ட்லெஸ் யூபிஐ டிஎக்ஸ்என், அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், என்டர் the amount, amount எவ்வளோன்னு சொல்லி என்ட்ரு பண்ணுங்கள். நான் பாருங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா என்ட்ரு பண்ணுறேன். போட்டுட்டு கண்டினியூ கொடுங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பார் கோடு வரும். பாருங்கள், யூபிஐ கியூஆர் கோடு வந்ததுங்களா, கியூஆர் கோடு scan பண்ணிக்கோங்க. scan பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கன்ஃபார்ம் டிரான்சாக்ஷன் இருக்குது. அதில் ஃப்ரெஷ் கேர் ஃபார் கேஷ்ன்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிவிடுங்க. அது மறுபடியும் லோட் ஆகிட்டுருக்கும். இப்போ பேமெண்ட் வந்தது பாருங்கள், பேமெண்ட் எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா ஈஸியாக இருக்குங்களா? ஓகே, இதே ஃபாலோ பண்ணிட்டு நீங்களும் எடுத்துக்கோங்க. கார்டு இல்லாமலே நீங்களும் scan பண்ணி ஈஸியாக எடுத்துக்கலாம். Thank you. ஒரு நல்ல வேலை தேடிட்டுருக்கிறீங்களா? ஒரு நல்ல வருமானத்தை எதிர்பார்த்து தேடிட்டுருக்கீங்களா? ஒரு நேர்மையான முறையில் குறைந்த நாட்களில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிற ஒரு நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. நம்பியவர்கள் மட்டும் காண்டாக்ட் செய்யலாம். Thank you.